Tiruchendur அருகே உள்ள virapandianpatnam பாத்திமா நகரில் சுமார் 50 வீடுகள் உள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பெய்த தொடர் கனமழையால் பாத்திமா நகரில் உள்ள சுமார் 50 வீடுகளை மழை வெள்ள நீர் சூழ்ந்து கொண்டது. 10 நாட்களுக்கு மேல் மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்பதால் தனி தீவு போல் காட்சியளித்து வருகிறது. மேலும் தேங்கிய மழை நீரில் நாய், பாம்பு, பூனை, எலி போன்ற உயிரினங்கள் இறந்து துர்நாற்றம் வீசி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். முதியவர்கள், குழந்தைகள் தொடர்ந்து காய்ச்சலில் அவதியடைந்து வருவதாகவும், மாணவர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல முடியாமல் தவித்து வருவதாகவும், அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டிலேயே சிலர் முடங்கி இருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். மேலும் 10 நாட்களுக்கு மேல் மழை வெள்ள நீர் வடியாமல் தேங்கி நிற்பதால் அதனை அகற்ற வீரபாண்டியன்பட்டினம் ஊராட்சி நிர்வாகம் ஒரு துளி அளவு கூட நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க இப்பகுதி மக்கள் வேதனையுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர்.